கனவா க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறது அந்த வீடியோ. இந்த மாதிரி அதை ரெண்டாக பிச்சு எடுத்துடணும். எடுத்து அந்த கண் பகுதியை எடுத்தோம்னா பிளாக் கலர் ரத்தம் மாதிரி வரும். அதை பிச்சு போட்டுறணும். இந்த மேலே அந்த கனவாவோட மேலே இருக்க தோலை இப்படி உரித்து எடுத்துடணும். எடுத்துட்டு ஃபுல்லாக கழுவிடணும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரேவியாவோ இல்லை சிக்ஸ்டி ஃபைவாவோ வைக்கலாம். இது வந்து இப்படி ஃபுல்லாக கழுவிட்டோம்னா இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உள்ளே இருக்கிறது தான் இந்த எலும்பு, அதோட போன் மாதிரி இருக்கும். இது இது வந்து எப்படி இருக்கும்னா பிளாஸ்டிக்கில் விங்ஸ் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கீழே இருக்க அந்த வால் மாதிரி இருந்துச்சுல, அந்த பகுதியும் அதே மாதிரி தான் தோலை உரித்து க்ளீன் பண்ணி நாங்கள் யூஸ் பண்ணோம். இதை வந்து நம்ம கிரேவியாக செஞ்சு சாப்பிட்டோம். இந்த டேஸ்ட் பார்த்தோம்னா செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.